25 out of 10. Good morning. திருக்குறளோட class ஆரம்பிக்கலாம். முயற்சி திருவினையாக்கும், முயற்சியின்மை இன்மை புகுத்திவிடும். மேக்ஸை வந்துட்டு நம்ம எப்போதுமே வரலன்னு நினைக்கக்கூடாது. ஃபர்ஸ்ட் ஒரு முயற்சி பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முயற்சி பண்ணோம். அதில் சம்மில் நமக்கு ஆன்சர் வரலனாலும் அதை ரிட்டன் நம்ம பயிற்சி எடுக்கணும். அந்த பயிற்சி என்ன பண்ணணும், தொடர்ச்சியாக கொண்டு போகணும், ரெகுலர் ப்ராக்டிஸில் போகணும். அந்த மூணையும் நம்ம கரெக்டாக பண்ணால் நமக்கு மேக்ஸில் 25 out of 25 எடுத்துடலாம். ஓகேங்களா? இப்போ இன்னைக்கு மேக்ஸு சிலபஸ் பார்க்கலாம். சிலபஸ்ல என்னென்ன டாபிக் இருக்குன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே நம்பர் சிஸ்டம். தமிழ்ல வந்துட்டு எண்ணியல், நம்பர் சீரிஸ், எண் தொடர் வரிசை, எல்சிஎம், ஹெச்சிஎஃப், மீசிமா, மீபோவா, அடுத்து chain rule, time and work, pipes. இந்த மூணு டாபிக்கையும் ஒரே இதாக பாருங்க. Okay, time and work, pipes, chain rule, இந்த மூணு டாபிக்கும் ஒரே இதாக பார்க்கணும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் percentage, profit and loss, simple interest, compound interest, இது நாளுக்கும் ஒரே தொடர்பு இருக்கும். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் பர்சன்டேஜ் பார்க்கணும், கான்செப்ட் என்னன்னு தெரிஞ்சுக்கணும். அடுத்து ப்ராஃபிட் அண்ட் லாஸ், இது ரெண்டும் ரிலேட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் இதோட தொடர்ச்சி தான் எது, சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்டும் காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட்டும். அதுக்கப்புறம் ரேஷியோ அண்ட் ப்ரொபோர்ஷன், ஏஜஸ், இதுக்கெல்லாம் வந்துட்டு நம்ம ஆன்சர் 4 ஆன்சர் கொடுத்துருப்பாங்களா, அதை வச்சு இதுக்கு கண்டுபிடிக்கணும். சரிங்களா? அதுக்கப்புறம் சிம்பிளிஃபிகேஷன், மென்சுரேஷன், 2D. சிம்பிளிஃபிகேஷனுக்கு வந்துட்டு ஒரு 6-7 மெத்தடு தான் இருக்கு. ஓகேங்களா? அதுல ஃபார்முலாஸ் கொஞ்சம் இருக்கு, அதை மட்டும் படிச்சா போதும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் மென்சுரேஷன் 2D 3D, இதுக்கு ஃபார்முலாஸ் தான் மெயினாக படிக்கிறது இருக்கு. ஆவரேஜும் ஃபார்முலா இருக்கு, கான்செப்ட் ஒரு சில இது தெரிஞ்சுக்கிற மாதிரி இருக்கும். ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் வந்துட்டு ஒரு சில இப்போ ரூட் 2ன்னு வந்துச்சுன்னா அதுக்கு வேல்யூ வந்துட்டு நம்ம மெமரி பண்ற மாதிரி தான் இருக்கும். எல்லா இடத்துலையுமே அதே மாதிரியே இருக்காது, மெமரி பண்ற மாதிரியே இருக்காது. அது ஃபார்முலால சப்ஸ்டியூட் பண்றது தான் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ். அடுத்து டைம் அண்ட் டிஸ்டன்ஸ், இதுக்கு ஃபார்முலா இருக்கு. அடுத்து மிக்சர் அண்ட் அலிகேஷன், இது கான்செப்ட் ஓரியன்டா தெரிஞ்சுக்கிட்டு அதை அப்ளை பண்ற மாதிரி இருக்கும். நிகழ்தகவு வந்துட்டு கான்செப்டும் படிக்கணும், ஃபார்முலாஸும் படிக்கிற மாதிரி இருக்கும். அடுத்து ரீசனிங்ல வந்துட்டு dice, calendar, clock, coding, decoding. Coding டிகோடிங்ல தான் ஏபிசிடி இருக்குல்ல, ஏபிசிடி நம்பர்ஸ், அந்த ஸ்கொயர் வேல்யூ வந்துட்டு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா ஒரு சீரீஸா கொடுத்துருப்பாங்க, எதை மைனஸ் பண்ணணும், அடுத்தது வந்துட்டு ஸ்கொயர்ல இருந்து மைனஸ் பண்ற மாதிரி அந்த இது சீரீஸ் கொடுத்துருப்பாங்க. இந்த கோடிங் டிகோடிங்ல அது தெரிஞ்சுக்கிற மாதிரி இருக்கும். அடுத்த டயக்ராம் கொஸ்டின்ஸ், டயக்ராம் கொடுத்து அதுல எதை அப்ளை பண்ற மாதிரி இருக்குன்றது பை சார்ட் மாதிரி இருக்கும்ல, அது மாதிரியும் கொடுத்துருப்பாங்க. வடிவியல் ஃபார்முலாஸ் படிக்கிற மாதிரி இருக்கும். லாஸ்ட்ல ஒன்லைன் ஃபார்முலாஸ், எல்லாத்தோட ஃபார்முலாஸும் ஒரே இதாக பார்த்துடலாம். இப்போ கிளாஸஸ் எப்படி போக போகுதுன்னா, இப்போ ஒரு டாபிக் ஃபர்ஸ்ட் எடுத்தோனையும் இது நம்பர் சிஸ்டம் பார்த்தோம்ல, நம்பர் சிஸ்டம்ல வந்துட்டு கான்செப்ட் அதுல என்னென்ன ஃபார்முலா வந்திருக்கு, அந்த ஃபார்முலா எப்படி வந்திருக்குன்னு பார்த்துட்டு ஸ்கூல் புக் சம்ஸ் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஸ்கூல் புக் சம்ஸை பார்த்துட்டு ஸ்கூல் புக்ல எந்தெந்த அதாவது எந்தெந்த ஸ்டாண்டர்ட்ல இருக்குன்னு சொல்லிட்டு அந்த சம்ஸை சால்வ் பண்ணிடுறோம். சால்வ் பண்ணிட்டு PYQ பார்க்குறோம். ஓகேங்களா? இதுலயே முடிஞ்சிரும். மேக்ஸை பொறுத்த வரைக்கும் ஸ்கூல் புக் சம்ஸும் PYQ தான் மெயின் ரோல் பண்ணும். ஓகேங்களா? 25 ஆஃப் 25 எடுக்கணும்னா ஸ்கூல் புக் சம்ஸு PYQ இது ரெண்டையும் நம்ம நல்லா பார்த்துட்டோம்னாவே ஓரளவுக்கு மார்க் ஸ்கோர் பண்ணிடலாம். அதுக்கப்புறம் ஜென்ரல் PYQ இது வந்துட்டு இப்போ குரூப் 4ல கேட்டிருந்தாங்களே 25 கொஸ்டின்ஸ், அந்த 25 கொஸ்டின்ஸையும் வேற வேற மெத்தட் இருக்குல்ல, இது வந்துட்டு டாபிக் வைஸா பாக்குற PYQ, இது வந்துட்டு ஜென்ரல் PYQ. எல்லா இதுவும் சேர்ந்து எல்லா டாபிக்கும் சேர்ந்த PYQ தான் இந்த ஜென்ரல் PYQ. ஓகேங்களா? அடுத்து இப்போ நம்ம நோட் எப்படி போடணும்னா ஃபர்ஸ்ட் கிளாஸ் நோட் போடணும். கிளாஸ்ல வந்துட்டு என்னென்ன நடத்துறோன்றதை கிளாஸ் நோட்ல எழுதிக்கணும். ஃபர்ஸ்ட் என்ன பண்ணுவோம், கான்செப்ட் சொல்றோம், அந்த கான்செப்டுக்கு கீழே என்னென்ன சம்மு கொடுக்குறோமோ அதை எழுதிக்கிறோம். அதுக்கப்புறம் இந்த கொஸ்டின் நோட் இருக்குல்ல, கொஸ்டினை மட்டும் எழுதிக்கிறீங்க. சம்மு அதாவது கொஸ்டின் சம்மு கொடுக்குறோம்ல, அந்த சம்மோட கொஸ்டின் மட்டும் எழுதிக்கிட்டு பக்கத்துல ஆன்சர் எழுதிக்கணும். எக்ஸாம் வரதுக்கு கிட்ட ஒரு மாசம் கிட்ட என்ன பண்ணோம், அந்த கொஸ்டினை பாக்குறோம், ஆன்சரை போடுறோம், நமக்கு ஆன்சர் வருதான்னு செக் பண்றோம். கான்செப்ட் இந்த கிளாஸ் நோட்லயே நம்ம டெய்லி ரெகுலர் ப்ராக்டிஸ்ல இருக்கும்போது லாஸ்ட்ல ரிவிஷன் பண்ணும்போது கொஸ்டினை பார்க்கணும், ஆன்சர் நம்மளா போடணும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் என்ன பண்றோம், ஃபார்முலா ஷார்ட்கட்ஸ். இதுக்கு ஒரு குட்டி நோட்டு போட்டுக்கோங்க, 20 பக்கம் நோட்டு போட்டுட்டு ஃபார்முலாஸ் இப்போ நம்பர் சிஸ்டத்துல என்னென்ன ஃபார்முலாஸ் இருக்கு அதை எழுதிடுறோம். அதுல ஏதாவது ஷார்ட்கட்ஸ் சொல்லியிருந்தோம்னா அதுலயே கிண்ட் மாதிரி எழுதி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் மேக்ஸ் என்ன பண்ணணும்னா ஃபார்முலாஸை நம்ம மெமரி பண்ணி தான் ஆகணும். ஓகேங்களா? அதே மாதிரியே மெத்தட்ஸையும் மெமரி தான் பண்ணணும். நம்ம வந்துட்டு எந்த சம்மு கொடுத்துருக்காங்க அதுக்கு என்ன மாடல்ல போடணுன்றதை தெரிஞ்சுக்கணும். அந்த தெரிஞ்சுக்கிட்டதை நம்ம ரிட்டன் ரிட்டன் போடும்போது நமக்கு என்ன ஆயிரும், நம்மளுக்கே மெமரி ஆயிடும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் ஷார்ட்கட்ஸும் ஒரு சில இதுல எந்தெந்த இடத்துல ஷார்ட்கட்ஸ் அப்ளை பண்ணணுன்றத நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். டெய்லி ப்ராக்டிஸ்ல இருக்கணும். அதான் முயற்சி, பயிற்சி, தொடர்ச்சி. ஓகேங்களா? நாளைக்கு என்ன ஹோம்ஒர்க்னா டேபிள் 20 வரைக்கும் 1 to 20 வரைக்கும் எழுதிட்டு வந்துருங்க. மேலே 1ல இருந்து கீழே 20 வரைக்கும் எழுதிக்கணும். அதே மாதிரியே 20 டேபிள் வரைக்கும் கீழே எழுதிக்கோங்க. ஸ்கொயர் ரூட் வேல்யூ வந்துட்டு 1 to 20 வரையும் தெரிஞ்சுக்கணும். அதுக்கப்புறம் கியூப் ரூட் வேல்யூவும் 1 to 10 வரையும் தெரிஞ்சுக்கோங்க. சும்மா பேசிக்ஸ் ஒரு 2-3 இது மட்டும் பேசிக்ஸ் சொல்றேன். இப்போ இங்க என்ன பண்றோம், 5 + 5 7 இருக்கா? இங்க 5 + 7னா 12ன்னு சொல்றோம். இந்த இடத்துலயும் பிளஸ் இருக்கிறதா அர்த்தம், இந்த இடத்துலயும் பிளஸ் இருக்கிறதா அர்த்தம். ஓகேங்களா? அதனால இங்க 12 வந்துருச்சு. இங்க பிளஸ் போட்டாலும் ஒண்ணு, போடலனாலும் ஒண்ணு. இப்ப 5 + -7 இருக்கு. இந்த நம்பர்ல என்ன பண்ணும், பிளஸும் மைனஸும் வந்தா என்ன பண்ணும், மைனஸ் பண்ணும். அதனால -2. இதுல இந்த இடத்துல ஏன் -2 போடுறோம்னா பெரிய வேல்யூல என்ன சிம்பிள் இருக்கோ அந்த இந்த இடத்துல யூஸ் பண்ணணும். அதுக்கப்புறம் -5 + 7 = இதை மைனஸ் பிளஸ்ன்னு இருக்கு, 2ன்னு போட்டிருக்கோமா, ஆப்போசிட் சிம்பிள்ல இருந்தா மைனஸ் பண்ணியிருக்கோம், அதனால 2 போட்டிருக்கோம். இதுல எது பெரிய நம்பர்னா 7 தான் பெருசு. 7ட்ட என்ன சிம்பிள் இருக்கு, பிளஸ் இருக்கு, அதனால இந்த இடத்துல பிளஸ் போட்டாலும் ஒண்ணு போடலனாலும் ஒண்ணு. மைனஸ் மைனஸ், ஆப்போசிட் ரெண்டுமே ஒரே சிம்பிள்ல இருக்கு. ஒரே சிம்பிளா இருந்தா பிளஸ்ல இருந்தா பிளஸ் தான் பண்ணணும். ஓகேங்களா? பிளஸ்ல இருந்து பிளஸ் பண்ணிட்டு இந்த என்ன சிம்பிள் கொடுத்துருக்காங்களோ அந்த சிம்பிளை இங்க யூஸ் பண்ணணும். ஓகேங்களா? இதுக்கு இது இந்த இதோட இதுதான் இங்க சும்மா நோட் மாதிரி எழுதியிருக்கேன். ஓகேங்களா? பிளஸ் பிளஸ்ன்னு இருந்ததுன்னா பிளஸ் பண்ணிக்கணும். பிளஸ் மைனஸ் எது பெருசோ அதோட சிம்பிளை இங்க போட்டுக்கணும். அதுக்கப்புறம் பிளஸ் பிளஸ் மைனஸ் இருக்கு. இந்த பிளஸ்ஸுக்கு தான் பெரிய வேல்யூ இருக்கு, அதனால இந்த இடத்துல பிளஸ் வருது. ஓகேங்களா? அதுக்கப்புறம் மைனஸ் பிளஸ் மைனஸ் இது ரெண்டுமே ஒரே சைனை பிளஸ் பண்ணி இந்த சிம்பிளை போட்டுக்கிறோம். இதே பெருக்கல்ல பாக்குறோம். பிளஸ்ஸா இருந்தா இந்த இது அடுத்தது வந்துட்டு பெருக்கல்ல பாக்குறோம். Plus into plus plus, minus into plus minus, minus in plus into minus minus, minus into minus plus. இதுல என்னன்னா ரெண்டும் ஒரே சைனா இருந்துச்சுன்னா பிளஸ், சாரி ரெண்டும் ஒரே சைனா இருந்தா பிளஸ், ரெண்டும் ஆப்போசிட் சைனா இருந்தா மைனஸ் பெருக்கலை பொறுத்த வரைக்கும். அதுக்கப்புறம் இதுவும் சும்மா தெரிஞ்சுக்கோங்க, ஈக்குவேஷன்லலாம் வந்துச்சுன்னா இதை அப்ளை பண்ற மாதிரி இருக்கும். சிம்பிளிஃபிகேஷன்லயும் இது கொஞ்சம் யூஸ் ஆகும். இப்போ என்னன்னா எல்ஹெச்எஸ் ஆர்ஹெச்எஸ் கொடுத்துருக்காங்க. இப்போ வந்துட்டு ஏ டிவைடட் பை பி இப்படி இருக்குன்னு, சி டிவைடட் பை டின்னு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இது பெருக்கல் வகுத்தல்ல இருக்கு, இது இங்கிட்டு போனா பெருக்கலா மாறும். இது பெருக்கல்ல இருக்கு, இது இங்க வந்தா வகுத்தல்ல மாறும். இதுதான் இங்க கொடுத்துருக்கோம். இது வந்துட்டு எல்ஹெச்எஸ்ன்னு வச்சுக்கோங்க, இது ஆர்ஹெச்எஸ். ஓகேங்களா? அடுத்தது ஏ பிளஸ் பி ஈக்குவல் டூன்னு வச்சுக்கிட்டு இங்க மைனஸ் சின்னு இருக்கு. இந்த பிளஸ் பி வந்துட்டு இங்கிட்டு போனா என்னவாகும்? மைனஸ் பியா மாறும். இந்த மைனஸ் சி இங்கிட்டு வந்தா பிளஸ் சியா மாறும். ஓகேங்களா? இப்போ A plus C equal to minus B. இதுக்கு தான் இந்த கான்செப்ட். எல்ஹெச்எஸ்ல பிளஸ்ஸா இருக்கிறது ஈக்குவல் டுக்கு இங்கிட்டால ஆர்ஹெச்எஸ்க்கு போனுச்சுன்னா மைனஸா மாறும். அதே எல்ஹெச்எஸ்ல மைனஸா இருந்ததுன்னா ஆர்ஹெச்எஸ்க்கு போனா பிளஸ்ஸா மாறும். பெருக்கல் வந்துட்டு எல்ஹெச்எஸ்ல பெருக்கலா இருக்கிறது ஆர்ஹெச்எஸ்க்கு போனா வகுத்தலா மாறும். வகுத்தலா இருந்தா ஆர்ஹெச்எஸ்க்கு போனா பெருக்கலா மாறும். இதான் கான்செப்ட் சார். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.